ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ கல் எடுத்து இப்போ ஃபைனலாக வந்து இந்த இடத்துல பாம்பை பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் போராடி இருக்கோம். தெரியுதுங்களா? இது ஒரு ரேட் ஸ்னேக்கு. அவ்வளோ போராட்டம் பண்ணியிருக்கோம். வாங்க.
செங்கல் இருக்குன்றாப்புல.
உள்ள இருந்து எட்டி பார்த்துச்சு, இப்படியே உள்ள போயிடுச்சு.
ஓ, செங்கல் நிறையா இருக்கா? பெரிய பெருசாக இருந்துச்சா சிறுசாக இருந்துச்சா? உடம்பு மட்டும் சாம்பல் கலரில் பார்த்தீங்க.
எந்த கல் சொல்லு?
மேலையா டாப்பில் இருந்துச்சா?
செங்கல் மேலே தானே?
இல்லை, கடைசியாக நீங்கள் பார்த்து டாப்பில் தான் பார்த்தீங்க பாம்பை.
செங்கல் புல்லு என்ன அடியில அர்த்தம். மேல இருந்து ரெண்டாவது வழியா மூணாவது வழியா.
இருங்க இருங்க.
அதெல்லாம் உடைச்சிட்டீங்க. வேணாம்ப்பா, வேணாம்.
இப்போ பாருங்கள், செங்கலை பூரா எடுக்கணும். எப்படியும் கடைசி செங்கல்ல தான் அந்த பாம்பு பிடிக்கிற மாதிரி இருக்கும். எவ்வளோ செங்கல் எடுத்திருக்கோம் பாருங்கள்.
ஆளை விட்டு போடுவாங்க. அப்படி வைக்காதீங்க, அப்படியே தெரியாது. இதோட தூக்கிட்டு வாங்க.
இல்லை இல்லை,
செங்கல் மரம்
இது கொஞ்சம் கொஞ்சம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ கல் எடுத்து இப்போ ஃபைனலாக வந்து இந்த இடத்துல பாம்பை பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் போராடி இருக்கோம். தெரியுதுங்களா? இது ஒரு ரேட் ஸ்னேக்கு. அவ்வளோ போராட்டம் பண்ணியிருக்கோம்.
சார் அது வேணாம்ப்பா. இதை போடுங்க.
இங்க பாரு.
பார்த்து பார்த்து பார்த்து.
தண்ணி குறைச்சிருங்க, தண்ணி குறைச்சிருங்க. வரேன் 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 வரேன். சாரை தான் நல்லா கொஞ்சோன்னு வைங்க போதும், கொஞ்சோன்னு வைங்க போதும். ஆ ஆ ஆ போதும் போதும் போதும்.
என்ன சொன்னேன், அவர் போனதுக்கப்புறம் பிடிச்சிருவோன்னு.
இல்ல இல்ல, குடிக்க போறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் அப்பா எவ்வளவு சின்னதா இருக்கா?
சின்னது தான்,
இவ்வளவு சின்னது எப்படி அப்படி பில்டப் போட்டு
கொஞ்சம் பெருசுனா கொஞ்சம் மேலே லாக் பண்ணியிருக்கலாம். சிறுசுனால தான் அடியில் போயிட்டேன். பரவாயில்ல, கடைசி ஒரு வரிசையை கொஞ்சம் நம்மளுக்கு.
நான் கூட அவங்க அத்தனை பெல் அடிக்கவும் பெருசு போல நினைச்சேன். ம். சார பாம்பாது.
சாரப்பாம்பு தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செங்கல் வந்து அவ்வளோ செங்கலையுமே எடுத்திருக்கோம். 1.5 மணி நேரம் போராட்டம். பாருங்கள் எவ்வளோ எடுத்திருக்கோம்னு பாருங்கள். ஸோ இந்த செங்கல் ரொம்ப நாளாக வச்சுருக்காங்க. ஸோ பாருங்கள், 1.5 மணி நேரமாக உழைச்சி கடைசி இந்த இடத்துல பாம்பை லாக் பண்ணியிருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப நாள் செங்கல் தேத்தி வச்சுருந்தீங்கன்னா அதை உடனே மாற்றி வச்சுருங்க வேறு இடத்துல. இல்லைன்னா கண்டிப்பாக பாம்பு வரும், தவளை வரும், எலி வரும், நத்தை, பூரா எல்லாமே அந்த செங்கலுக்குள்ளே வரும். ஸோ அதை மீட்கப்பட்ட பாம்பு இதில் இருக்குது.
பக்கெட் எடுத்து மாமாட. அப்பா சீக்கிரம் வாங்க.
இல்லையா, இந்த சிகரெட்டு பற்ற வைக்க போறேன்.
பாம்பு இல்லை.
பிடிச்சிட்டாரு. இல்லை நான் பில்லா கடை தண்ணி பாம்புல.
எப்படியோ பாம்பை பார்த்துட்டார்ல.
இது என்ன கருப்பா இருக்கு?
சாரதா.
சாதாரண
ம்.
என்னம்மா முரட்டு பாம்புன்னு சொன்னேன். அன்னைக்கு 8 அடி பாம்புலாம் விட்டுவிட்டா.
தூக்கும்பா, வெயிலுக்கு தூக்கும்.
இல்லைங்க, நல்லா பார்த்தீங்களாங்க, வேற எதுவும் இருக்கானே?
இல்லை இல்லை பார்த்தாச்சு.
இல்லை பிரதர், இல்லை பொந்து இருந்துச்சுல்ல.
இல்லை இல்லை நம்ம இவ்வளோ இல்லை இல்லை இவ்வளோ வேலைகள் பார்த்தோம் நாங்கள். அந்த இதுலேயே தெரிஞ்சிரும்.
நல்லா பாம்பு கலர் மாதிரி இருக்கு.
வரி வரியா இருக்குங்க.
ஆமாம்,
தண்ணிக்கு அப்படி தெரியும் சார்.
இல்லை, இது மஞ்சச்சாறு இல்லை.
சாரா தான்.
என்னங்க என்ன அடிபட்டுருக்காங்கண்ணா?
சாரதா எல்லா கலர்லயும் இருக்கிறாங்க.
இல்லை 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 அது வந்து இந்த இது வரும் ஹீட்டா கொழுப்பு கட்டி மாதிரி சில பாம்புகளுக்கு அப்படி வரதான் செய்யும்.
வகுத்துக்கிட்டு அங்கே வருங்க. சின்ன அந்த மாப்பிள்ளை பார்த்தாரா?
ம். இந்த வாளியை மட்டும் நாட்டுங்க. இந்த வாளியை.
காலி நாட்டுங்க.
சரி உள்ளே போடா, உள்ளே போடா.
சாரதேன் தலையை பார்த்தா சாரதேன், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
ஆமாம், இந்த
ஓட்டை இருக்கான்னு பார்த்துக்க பார்த்து.
எடுத்துட்டியாப்பா?
சாப்பிட்ருக்கு தெரியுதுங்களா
அதே வகுது இந்த
இந்த இடத்துல? இல்லை இல்லை இருங்க இருங்க. இந்த இரு, வெளியே வருது, வெளியே வருது. அதான் அதான் தவளை தவளை தவளை.
கக்கிடுமா
அதான் சாப்பிட்டுட்டு அப்படியே இங்கே.
கொஞ்சம் வேகமாக இருக்கும்.
ஆஹா, கொஞ்சம் வேகமாக இருக்கும். சாப்பிட்டுட்டு இங்கேயே பதுங்கிரும். அப்படியே இங்கேயே பதுங்க சாப்பிட. ஏன்னா அவனுக்கு தேவையான உணவு எல்லாமே இங்கே
எதுக்கு எங்கே கக்கிட்டு போகிற அடுத்த வீட்டில்
செங்கக்கல் வச்சிருக்கு. இல்லை பயத்தில் அப்படி தான் செய்யும்.
தெரியுது பாம்பு பார்த்தேன்
ம் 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 ம்
நான். இந்த கவர்மெண்ட் இது போடுவாங்க, அப்புறம் ஒவ்வொரு ஊராக பார்ப்பேன்.
ம்
நீங்கள் உங்கள்
எடுத்துட்டியாப்பா? எடுத்துட்டீங்களா?
என்ன ஒன்று தான் இருந்துச்சா குட்டி? அது ஏன் பிள்ளை இதில் போய் தான் பிரதர், இது உள்ள தொட்டி.
Thank you.